மக்களவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை முன்பு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். புதிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை முன்பு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் பால், கூடுதல் தகவல் சொல்லுங்க.
அதாவது தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை அருகே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலிருந்தும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதினான்கு எம்பிக்கள் தற்போது போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கைகளில் பேனர்களை ஏந்தி அமைதி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அதாவது நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாகவும் நேற்று முன்தினம் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாகவும் விவாதிக்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகளுமே கோரிக்கை விடுத்தனர், நோட்டீஸ் கொடுத்திருந்தனர். ஆனால் அதன் மீது எந்த விவாதமும் நடத்த முடியாது என்று மறுத்தனர். எதிர்கட்சிகளை பொறுத்த அளவில் அமித்ஷா வந்து பதிலளிக்க வேண்டும் அல்லது பிரதமர் பதிலளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து முழக்கமிட்டதன் காரணமாக இந்த பதினான்கு எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் செய்திருந்தார்கள். அதனை எதிர்த்துதான் தற்போது இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவருமே நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கைகளில் பேனர்களை எல்லாம் ஏந்தி அமைதியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை சேர்ந்த திமுக மக்களவை கட்சியினுடைய துணைத் தலைவர் கனிமொழி எம்பி, அதே போன்று தமிழகத்தை சேர்ந்த மற்ற எம்பிக்களான ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், பி ஆர் நடராஜன் உள்ளிட்டவர்களும், கேரளாவை சேர்ந்த ரம்யா ஹரிதாஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டெரிக் ஓபிரியன் உள்ளிட்ட பதினான்கு பேர் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமைதியான முறையில் அவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்குள் வர முடியாது என்று ஒரு ச சுற்றறிக்கை வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அனைவருமே நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் வர முடியாது, பார்வையாளர்கள் மாடத்திற்கு செல்ல முடியாது, அதே போன்று அவர்கள் வகிக்கக்கூடிய நாடாளுமன்ற குழு கூட்டங்களில் கலந்து கொள்ள முடியாது, வாக்களிக்க முடியாது, இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காலத்திற்கு எந்த சம்பளமோ சலுகைகளோ பெற முடியாது என்று ஒரு சுற்றறிக்கை தற்போது அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் முந்தைய காலங்களில் ஒருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டால் அவர் நாடாளுமன்ற கட்டடத்துக்குள் செல்வதற்கு எந்த தடை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தற்போது மேலும் பல சலுகைகள் வந்து இதன் மூலம் பறிக்கப்பட்டிருப்பதாக தற்போது எம்பிக்கள் வந்து குறை கூறுகிறார்கள். முழு அளவில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருப்பதாகவும் எம்பிக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போதும் போராட்டம் நாடாளுமன்ற வளாகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பதினோரு மணிக்கு நாடாளுமன்றம் தொடங்கும் போதும் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் அனைத்து எம்பிக்களும் எழுப்ப இருக்கிறார்கள். பாதுகாப்பு தொடர்பாக, குறைபாடு தொடர்பாக விவாதிக்க வேண்டும், உள்துறை அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று இன்றும் வலியுறுத்த இருக்கிறார்கள். மாசி.
அனைத்து தகவல்களுக்கும் நன்றி பால்.